சரிங்களா? வணக்கம், உங்கள் Sakthiamma. அதாவது முகவசியம் நம்மளுக்கு வேணும், சரிங்களா? எல்லாமே இருந்தாலும் முகவசியம் இருக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் கடை வச்சுருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கடையில் கம்மியாக தான் பொருள் இருக்கும், ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கும். பக்கத்தில் ஒரு கடை இருக்கும், அதில் பொருள் அதிகமாக இருக்கும், கூட்டமே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு முகவசியம் இருக்குது, அவங்களுக்கு முகவசியம் இல்லை. ஒருத்தருக்கு முகவசியம் அப்படிங்கிறது ஒன்று அமைஞ்சிட்டா அவங்க என்றைக்குமே ராஜா தான். நினச்சதை சாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இது இருக்கும், டேலண்ட் இருக்கும். அதனால் வந்து முகவசியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு 2 சக்கரங்கள் வேணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி தகட்டில் அஷ்டகந்தம் பூசி வசிய மந்திரம் சொல்லி மருதாணி வேறு குக்கிள் சேர்த்து தாயத்தில் அடைச்சி நம்ம போட்டுக்கிட்டோம்னா ஆகாத காரியம் கூட நம்மளுக்கு கைகூடி வரும், சரிங்களா? அந்த வந்து இதை வந்து நம்ம முறைப்படி செய்யணும். நம்ம வந்து இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இப்போ நான் இதில் சொல்கிறேன் அப்படின்றதுக்கோசரம் நீங்கள் அதை செஞ்சு அதில் வந்து இதை ஃபெயிலியர் ஆகக்கூடாது, தோல்வி ஆகக்கூடாது. அது முறைப்படி தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தொழில் நல்லா முன்னுக்கு வரும். அதனால் நல்ல குருமார்களை பார்த்து இந்த முகவசியம் செய்வது எப்படி பண்ணால் அதுக்கு நம்மளுக்கு பலன் கிடைக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த முகவசியத்தை செய்யணும். அதனால தான் பன்னீர் போட்டு மூஞ்சி கழுவுறது, ஜவ்வாது பூசுறது, இதெல்லாம் பூச பூச நம்மளுக்கு முகவசியம் நல்லா மெருகேறிக்கிட்டே வரும். நம்ம முகத்தை பார்க்குறவங்க ஒரு கவர்ச்சியாகவும் கலையாகவும் இருக்கும் மூஞ்சி. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா காரியமும் கைகூடி வரும், சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.